வணக்கம் நண்பர்களே, இது RS INFOTIMES. நான் ரவி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கர்ணனை அர்ஜுனனுக்கு முன்பாக கொன்ற 6 நபர்களை பற்றி இந்த வீடியோ பதிவில் நான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம் வாழ்வில் பல்வேறு துன்பங்கள், சங்கடங்கள், தோல்வியை கடந்துதான் நாம் இனிமையான மகிழ்ச்சியான வாழ்வை நடத்தி வருகின்றோம். அதில் நம் துன்பத்திற்கு இவர்தான் காரணம் என நாமே யாரையாவது நினைத்து அந்த துன்பத்தை மேலும் அதிகரித்துக் கொள்கிறோம். அதை நினைத்து துன்பப்படுகிறோம். உண்மையில் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பத்திற்கு யார் காரணம்? நாம் நினைத்த நபர் மட்டும்தானா, அல்லது நம்முடைய வினையும் காரணமா என்பதை இதை mahabharat த்தில் வரும் karnan மரணம் அர்ஜுனன் மூலம் மட்டும் ஏற்பட்டது இல்லை, அதற்கு காரணமானவர்கள் யார் என்ற கதையை இங்கு பார்ப்போம். உண்மையில் கர்ணனின் வலிமை இழந்து அவரை கொல்வதற்கு முக்கியமாக பங்களித்தவர்கள் 6 பேர்கள் ஆவார்கள். முதலாவதாக பரசுராமர். இவர் அந்தணர்களுக்கு மட்டும்தான் வில்வித்தையை கற்றுத்தருவேன் என்ற வைராக்கியத்துடன் இருந்தார். இதை அறிந்த karnan வில்வித்தையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில்தான் அந்தணர் என சொல்லி அவரிடம் வில்வித்தையை கற்றுக்கொண்டார். ஒரு நாள் பரசுராமர் கர்ணனின் மடியில் தலை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது இந்திரன் ஒரு வண்டாக உருமாறி வந்து கர்ணனின் தொடையை துளைத்து மறுபகுதியில் வந்தது. அதனால் வந்த இரத்தம் பரசுராமர் மீது பட்டு அவர் தூக்கத்திலிருந்து விழித்து கொண்டார். ஆசிரியரின் தூக்கம் கலைந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் தன் வலியை பொறுத்து கொண்டார் karnan. ரத்தம் பட்டு விழித்தெழுந்த பரசுராமர், இத்தனை வலியை பொறுத்து கொண்ட நீ அந்தணன் அல்ல என தெரிந்து கொண்டு சபித்தார். நீ கற்ற பிரம்மாஸ்திரம் வித்தை உனக்கு தகுந்த சமயத்தில் மறந்து போகட்டும் என சபித்தார். இரண்டாவதாக ஒரு முனிவர். ஒரு முனிவருடைய பசுங்கன்று ஒன்று கர்ணனின் தேர்ச்சக்கரத்தில் சிக்கி அடிபட்டு இறந்தது. இதனால் அந்த முனிவர் யுத்தத்தில் உனக்கு இக்கட்டான நேரத்தில் உன் தேர் பழுதுபடட்டும் என சபித்தார். மூன்றாவதாக இந்திரன். போருக்கு முன் கர்ணனின் கவச குண்டலத்தை அந்தணன் போல வந்து இந்திரன் தானமாக பெற்றுச் சென்றான். நான்காவதாக kunthi தேவி. சூரிய பகவானை நினைத்து கர்ணனை பெற்றெடுத்த kunthi, பஞ்ச pandavas களில் அர்ஜுனனை தவிர வேறு யாரையும் நீ கொல்லக்கூடாது என்றும், நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மீது ஒரு முறைக்கு மேல் தொடுக்கக்கூடாது என்றும் வரமாக பெற்றாள். ஐந்தாவதாக சல்லியன். கர்ணனுக்கு தேரோட்டியாக சென்றவன் சல்லியன். முதல் முறை நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மீது தொடுத்த karnan கண்ணனின் லீலையால் தலைப்பாகை மட்டும் எடுத்துக்கொண்டு சென்றது. சல்லியன் மீண்டும் இரண்டாவது முறை நாகாஸ்திரத்தை தொடுக்கச் சொன்னான். ஆனால் தாய்க்கு கொடுத்த வாக்குறுதியால் அம்பை செலுத்தவில்லை. அதனால் தக்க சமயத்தில் பள்ளத்தில் சிக்கியதும் தேரிலிருந்து இறங்கி ஓடிவிட்டான் சல்லியன். ஆறாவதாக kanna. karnan செலுத்திய நாகாஸ்திரம் அர்ஜுனனை தாக்காதபடி சரியான நேரத்தை தேரை தரையில் அழுத்தியதால் தலைக்கு வந்த அம்பு தலைப்பாகையை மட்டும் வீழ்த்திச் சென்றது. அது மட்டுமல்லாமல் இந்திரன் மூலம் கவச குண்டலத்தையும் kunthi மூலம் நாகாஸ்திரத்தை ஒருமுறை பயன்படுத்த வேண்டும் என்ற வரம் karnan வீழ காரணமாக இருந்த பல காரணங்களுக்கு பின்னால் இருந்தார். karnan உயிர் பிரிந்தது எப்படி?
கடைசியாக தான் செய்த தான தர்மங்கள் போரில் அர்ஜுனனின் அம்பால் தாக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்தாலும் உயிர் பிரியவில்லை. கடைசியாக கண்ணன் அவனது அனைத்து புண்ணியங்களையும் யாசித்து பெற்றான். அதன் பின்னரே கர்ணனின் உயிர் பிரிந்தது. கர்ணனைப் போல நம் துன்பம் கஷ்டத்திற்கு பின்னால் நம்முடைய பல்வேறு ஊழ்வினைகள் பல வழிகளில் வந்து நம்மை கஷ்டப்படுத்துகிறது. அதனால் நம் துன்பத்திற்கு இவர்தான் காரணம் என யாரையும் நாம் பகைத்து கொள்ள வேண்டாம். நம் கஷ்டங்களுக்கு நாம் தான் பொறுப்பு என்பதனை உணருங்கள். நல்லது செய்ய முடியாவிட்டாலும் மற்றவர்களுக்கு கெடுதல் கூட நினைக்க வேண்டாம். என்ன நண்பர்களே, அர்ஜுனனுக்கு முன்னரே கர்ணனை கொன்ற 6 நபர்களை பற்றி தெரிந்து கொண்டீர்களா? மேலும் இது போன்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள RS info டைம்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.